என்ன இது? காவலன் என் மகன் இந்திரஜித்தும் சென்றான், இதுவரை காணவில்லையே. ஏய் காவலா, என்னடா
ஐயா ஐயா சின்னையா சின்னையா.
ஏய் அந்த குரங்கை பிரம்மசனை தங்கிட்டு அழைத்து வந்திருக்கிறேன்.
வந்ததா வானரம், அழித்ததாம் அசோகவனம்.
ஆ இதுவாமா
ஆமா,
எங்கேடா அந்த குரங்கு?
இதோ அழைத்து அந்த குரங்கை தடா.
அழைத்து வாடா.
என்னடா டேய், என்னடா இது? இத்தா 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 இத்தாடா. டேய் என்ன
அந்த குரங்கு ஈசுக்கு எந்த ஈத்து கிடக்குது?
நீ இதுக்கு தாண்டா லாகி போடுவ.
எதுக்கு சோத்துக்க? சரி, என்ன சாப்பிடு நீ போய
நானா இப்ப ஆயத்தரேன் பாடுறா.
போ பாப்போம்.
ஏய் குரங்கு,
நான் தான் சோத்துல கொஞ்சம் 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 கொஞ்சம். நீ வேற இடம் பின்னாடி போட்டியா?
மண்ணத்தரை மரடா.
என்ன தருவ?
டேய் நாம் இருவரும் பிரார்த்தனை
பார்த்தா என்னடா?
அது பத்து மாதிரி சாட்டை தாங்க முடியாது. இன்னும் கொஞ்ச நேரம் என்ன பண்ணுமோ?
அப்படியா?
பாத்தியா என்ன பண்ணு பாரு இது?
என்னடா? டேய், இருமாப்பு பிடித்த குரங்கு தானடா இது. சரி ஆகட்டும்.
ராவணா உன் மகன் இந்திரஜித்து கட்டிட்டானே குரங்காகப்பட்டு விட்டது என்று ஆணவத்தோடு வாழ்கிறார்.
ம் ம் என்ன
ஏய், அவன் திறமைக்கு கட்டுப்பட்ட, அவன் வலிமைக்கு கட்டுப்பட்ட, அவன் சாப்பாட்டு ராமன்டா.
பிறகு? அடா, யாருக்கு?
யாரு கட்டுப்பட்ட? அவன் யாருக்கு ஆரம்பித்தான்? பிரம்ம கடவுள்.
உண்மை.
பிரம்ம அஸ்திக்கு கட்டுப்பட்ட.
ம்
இல்லைன்னா என்ன அசைக்கு பார்க்க முடியாது.
டேய் டேய், உன் கை விலங்கிட்டா உனக்கு ஆணு அடங்கலாம்.
ஏய், நீ பார்க்கணுமா? இப்ப பார்.
இந்தா, அங்க ஆடிச்சா போடிச்சு பாரு.
என்ன ஒரு அனுபவம்!
பாரு ஆணுவோம் பாத்தியா?
என்னடா இது?
அது பாரு என்ன திமிரு பார்த்து பாரு அது.
ஓ,
வலி.
ஆ ஆ
என்ன ஒரு ஆணவம் இருந்தா இந்த கைவிலங்கு அறுத்தெறியும்.
ஆ ஆமா.
இவ்வளவு பலம் புரிந்த குரங்கா? ஏய், குரங்கு என்று என்னிடத்தில் வந்திருக்கிறாய்.
எவ்வளவு இருமா பார்த்தேன் அந்த தடிபனுக்கு. கேவலம் ஒரு குரங்கென்று எமக்கு சிம்மாதனம் கொடுக்காமல் இவர் அமர்ந்துட்டே கேள்வி கேட்பாராம், நான் நின்றுட்டே பதில் சொல்லணுமா?
சொல்லணும்டா.
சொல்றேன்டா. ஆ, எமது பகவான் அழைத்து என் வாளினால் கோட்டம் அமைக்கிறேன். கோட்டைக்கு மேல் நான் அமர்கிறேன். அப்பொழுதுதான் என்னை பற்றி இவன் யார் என்று தெரிந்து கொள்வான்.
ஓ,
ரா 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 ரா.
அடே ராவணா, எப்போது பார், உன் பத்து சிரம் இருபது கரம் என் பாதத்துக்கு சமம்.
என்ன? ஓ
நான் சொன்னேன்
பத்து சிரம் இருபது கரம் என் பாதத்துக்கு சமம்.
சமமா வாரியுது. ஆமா சரியா தான் இருக்குது.
என்ன சரியாகுது?
பாதம் சரம் தல தல
குரங்கனுடைய பாதத்திற்கு என் சிரம் சமமாக இருக்கு.
அதான் சொல்லிட்டு அதை பாக்குறேன்.
ஆணவம் பிடித்து என் முன்னே கோட்டை அமைத்து அதன் மேலே அமர்ந்து கொண்டிருக்கிறது.
ஆ ஆ
ஆமா,
உயரமா உக்காந்து பாரு, அது
ஆணவம் பிடித்தது அல்லவா?
உன்னோட உயரமா விடக்கூடாது.
விடுவேனா? ஏ குரங்கே, இங்கு வந்திருக்கிறாயே, ஒரு நேரத்தில் நீ எந்த குரங்கு என்று உண்மை உரைக்கிறாயா? ஒரு நேரத்தில் சூரியனையே நெல்லிக்கனி என்று நினைத்து விழுங்கியதாமே ஒரு குரங்கு. அந்த குரங்கா? இல்ல சித்ராங்கனி போட்டியில் பதில் தெரியாமல் மாட்டிக்கொண்டு விழித்ததாமே அந்த குரங்கா? இல்ல மரக்கிளைகளில் தாவி தாவி அங்கும் எங்கும் ஓடுகிறது அந்த குரங்கா? இதில் நீ எந்த குரங்கடா?
பாத்தியா குரங்கு முழிக்குது தெரியல தெரியல.
தெரியல.
ராவணா, என்னை அல்லவோ கேள்விகளை கேட்டு இந்த மாபெரும் சபையிலே பங்கமடை செய்தாய்.
உண்மை
நீ கேட்டது போல் கேள்வி நான் கேட்கிறேன். கொஞ்சம் பதில் சொல்ல முடியுமா? கொஞ்சகா கொஞ்சகா கொஞ்சகா.
கேளடா பார்ப்போம், என்னடா கேள்வி கேட்டிருப்பாங்க.
கைலகிரி மலையை வேரோடு பேர்க்கும் போது மலையடியிலே சிக்கிக்கொண்டு ஆ கியாம் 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 என்று கத்தினானே அந்த ராவணனா?
பாத்தியா நம்ம கதை தான் சொல்லிக்குது இப்போது.
ஏய்
அல்லது காத்தி வீரத்தில் அடிபட்டு உதைப்பட்டு அடிபட்டு உதைப்பட்டு கட்டுண்டு விடித்தானே அந்த ராவணனா? அல்லது நீ திக்கு விஜயம் செய்யும் போது வாலியும் தன் மொட்டை வாழை கட்டுப்பட்டு பத்து தர பூச்சி என பூமியெல்லாம் தேய்க்கப்பட்டு அங்க தன் தொட்டிலே குழந்தை என விளை ஆட காட்டினானே அந்த ராவணனா?
எந்த ராவன் தலை தொங்க போட்டா எந்த ராவணா?
ஏய் என்னடா
இல்ல சொல்லிட்டு அதான் கேட்டேன்.
குரங்கு கேட்கிறது?
அல்லது எமது ஐயனில்லா சமயம் பார்த்து எமது இளைய பெருமானை பிரிக்க செய்து என் தாயாகிய சீதா பிராட்டியரை திருடி வந்தானே ஒரு திருட்டு ராவணன், அந்த ராவணனா? இந்த நான்கு வகை ராவணனில் எந்த ராவணன் சொல் பார்க்கலாம்.
என்னையே அவமானப்படுத்தி சிட்டிக்கு போட்டு உரைக்கிறது.
சிட்டிக்கு போற சிட்டிக்கு நீ சிட்டிக்கு ஆ போல் போற உனக்கு போ.
குரங்கே, எப்பொழுது என்னிடத்தில் ஆணவமாக அமர்ந்து கொண்டு என்னையே கேள்வி கேட்கிறாயோ, உன்னை சும்மா விடுவேனா? யாரடா மண்ணில் யார் அனுப்பிய வந்தாய்? யார் மண்ணில் யார் அனுப்பிய வந்தாய்?
குரங்கே குரங்கே குரங்கே. ஏய், யார் அனுப்பி இங்கு வந்திருக்கிறாய்?
பார்ப்போட ஸ்ரீராமன் அனுப்ப வந்தேன்.
என்ன
பார்முகம் ஸ்ரீராமன் அனுப்ப வந்தேன்.
பார்ப்போட ஸ்ரீராமன் அனுப்ப வந்தேன்.
என்ன
பேர் எதன் பேர் அனுமந்தன் நானே. பார்ப்போட ஸ்ரீராமன் அனுப்ப வந்தேன்.
பேர் புகழ் ராமன் அனுப்ப வந்தேன்.
ராமன் அனுப்பியா?
அதே ராவணா, எழுபத்தி ரெண்டு வெள்ள வாழ கூட்டத்திலே ஒருவன் ஸ்ரீராமனால் அனுப்பப்பட்ட தூதுவன். என் பெயர் தான் வீர ஆஞ்சநேயன்.
ஓ, ஆஞ்சநேயன்.
ஒரு குரங்கு ஆஞ்சநேயரா? ஐயா ஐயா, சிரிக்காத, பின்னாடி சில்லுன்னு இருக்கு அப்படியே.
ஏண்டா? ஏய்,
ஒரு குரங்கு பேசுது பாரு, பேசு.
பார்த்தாயா? இந்த வார்த்தையை நீயே குரங்கினமாக இருக்கிறாய். உன் இனத்தை சேர்ந்தோர் என்னுடைய நண்பன், உற்ற நண்பன் யாரு? வாலி. பேர் புகழும் எதன் வாலி நலம் சுகமா?
பேர் புகழும் வாலி நலம் சுகமா.
பேர் புகழும் என் வாலி நலம் சுகமா?
பேர் புகழும் வாலி நலம் சுகமா.
குரங்கே குரங்கே குரங்கே. ஏய், உன் இனத்தால் குரங்கணம் பட்டவன் என் நண்பன் வாலி நலம்தானா?
மகா கண்ணம் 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 பொருந்திய மா வீரன் வாலின் சேமத்தை கேட்கிறாயா?
உண்மை.
தம்பி மனைகள் தானே தான் அந்த குற்றத்தாலே,
தம்பி மனையதனை தானா அந்த குட்டத்தாலே
தம்பி மனைகள் தானே தான் ஆண்ட குற்றத்தாலே நம்பி ராவணன் நிலை குலைந்தான். பார் போற ஸ்ரீராமன் அனுப்ப வந்தேன்.
என்ன
நீ கேட்ட வாலி காலி செத்துட்டாண்டோ.
நண்பா வாலி?
ஐயோ, நீ எப்ப காலியோ
ஏய், யாருடா?
என்ன சொல்லிச்ச?
எனது நண்பன் வாலி காலியா? நண்பா, என்னை விட்டு பிரிந்து விட்டாயா?
பிரதி பலத்தில் பாதி பலத்தை பெற்ற வாலியை மடிந்தான் எமது ஆண்டவன் கரத்தில் என்றால் நீங்கள் ஏமாத்திரண்டா.
எனது நண்பனை எதிர்த்தவர் பாதி பலம் தன்னை வழி வந்து அடைய வேண்டும் என்ற வரத்தை பெற்றவன். அப்பேற்பட்ட எனது நண்பன் வாலி காலியா? நண்பா, இனி உன்னை பிரிந்து எப்படியடா வாழப் போகிறேன், எப்படியடா வாழ போகிறேன்?
செம்மறியால் அனுப்பப்பட்டவன்
ஏய், பிறகு
தாட்டகைய கொஞ்சம் தனக்கல்லை பெண்ணதாக்கி, தாட்டகைய கொஞ்சம் தனக்கல்லை பெண்ணதாக்கி ஈடு இணை இல்லா ஜனகன் இல்லை இரண்டாக முறித்த அந்த ராமசாமி தூதன் நானடா.
யாரு?
ராவணா எந்த பெயர் வீர அனுமன் தானடா.
ராமசாமி தூதன் நானடா. அடட ராவணா என் பெயர் தான் அனுமன் நானடா.
என்னடா
அதே ராவணா, நான் உரைக்கும் வார்த்தையை சற்று செவி சாய்த்திக்கேன். மும்மூர்த்திகள் ஒன்றாக கூடி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனாக உதிக்க வந்த அயோத்தி ராமசாமி.
ராமசாமி தூதனானடா, அடே ராவணா என் பெயர் தான் அனுமன் தானடா. அடா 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 ராமசாமி தூதனானடா.
இல்ல, இதுதான் ஒரு ஆணவத்துல சொல்லுதுன்னா இவரு அடா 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 இன்னும் ஒரு அடி கொடவா போற பொறுப்போம். ஆ, நாங்க போட்டிக்காரா
குரங்குக்கு இவ்வளவானோ
இல்ல. பாத்தியா திமிரு பாத்தியா அதுக்கு?
திமிரு விடுவேனா?
ஆ, விடக்கூடாது.
அயோத்தி ஆண்டு வந்த தயரத சக்கரவர்த்தி மூன்று அம்மையாரை திருமணம் செய்தார். அப்படி திருமணம் செய்தும் நமக்கு பின்பு அயோத்தி அரசாட்சி செய்ய ஒரு சுதன் இல்லையே, ஒரு மகன் இல்லையே. கஷ்டப்பட்டார், கண்ணீர் விட்டார், கண்கலங்கினார். குருதேவரை துணை கொண்டு மகரிஷிகளை ஒன்று கூட்டி கலைகோட்டி மாமுனிவரை கொண்டு வந்து புத்திர காமேஷ் யாகம் செய்து அந்த யாகத்தில் சுதனாக பெற்றெடுத்த அயோத்தி ராமசாமி.
அடே ராவணா அனுமன் தானடா. அடா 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 அடா.
அடா அடா படா.
அடான்னு இந்த குரங்கு என்ன அவமானப்படுத்துது. என்னடா வேலை இது?
என்ன பாத்தியா என்ன?
போடு.
டேய், முன்னுக்கு நடக்குங்க. அடா அடா ஆயிட்டு கிடக்குங்க. ஏய், என் கையை பத்தி பெருமை பாடுறேன். உனக்கு நாளைக்கு மரியாதை தரேன் நானு.
என்னை பற்றி தூக்கு பாட வேண்டாம்.
ஐயா, அவளை தூக்கணும் அப்படியே.
ஏய் ஏய்
பெருமை.
மரியாதை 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 தூக்கி பாடு. ஐயா டேய், இல்ல அது காட்டுது பயமாக்குது எனக்கு.
கலைகாட்டிய மாமுனிவரை கொண்டு வந்து புத்திர காமேஷ் யாகம் செய்து அந்த யாகத்தில் சுதனாக பெற்றெடுத்த ஸ்ரீ ராமசாமி தூதனாக.
ராமசாமி தூதனானடா, அடே ராவணா அனுமன் நானடா. அடா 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 அடடா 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 ராமசாமி தூதனானடா.
இவனை இவனை சாவச்சிடலாமா?
முதலில் அதை செய்ய.
இவனை சாவச்சிடலாமா? உன்னை தூக்கி பாடுறானா? அடா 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 அங்க பாடுறான்.
டேய் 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 டேய்
அவன் தான் ஒரு முறை சொன்னான், எத்தனை முறைடா சொல்லு?
அடா உக்காடுறா
ஏய் ஏய்
யாரடா?
அப்படி அவன் சொல்லுவா, பாடுவான்.
ஓ டேய்,
சித்திரை மாதம் இருபத்தோராம் தேதி வெள்ளிக்கிழமை விடியற் காலை நவமி திதி புனர் பூஷ நட்சத்திரம் கடக லக்னத்தில் இந்த பூமி பாரத்தை தீர்க்க புனிதமாய் அவதரித்த தயரத ராமசாமி.
ராமசாமி தூதனானடா, அடே ராவணா அனுமன் தான் தானடா. அடா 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 அடா.
டேய் பாட்டோட சாவத்துல அப்படியே தூக்கி பாடுறானா? அடா அதே
ஏய், இப்படி செய்தால் என்ன?
எனக்கு தெரிஞ்சு போச்சு. இது நம்மளை பத்தி நல்லா பெருமையா பாடுது. இப்போ கேட்டுக்கிற பாரு.
ஆகையால் அவனுக்கு மாலை போட்டு வர்ணித்தால் நிச்சயமாக நம்மை உயர்த்தி பாடுவார்.
ஆ ஆ ஏய் மாலை போடுறேன் போடுற போடுறேன்.
சத்திரியை தவறாத உத்தம மன்னனுக்கு நான்கு பிள்ளைகள் பிறந்தன. நான்கு பிள்ளைகளே மூத்த குமாரான ஜேஷ்ட பிள்ளையான அயோத்தி ராமசாமி.
ராமசாமி தூதனானடா அடே ரவணா நானடா.
நீண்ட நாட்களாக விஸ்வாமித்திரன் செய்து வந்த தவத்தடித்த கொடும் அரக்கியான அந்த தாட்டகை கொன்ற கோதண்ட ராமசாமி.
தூதனானடா அடே ரவணா அனுமன் தான் தானடா.
மேல மேல பாடு. எனக்கு நல்லா பாடுற. இரு இரு, அவசரப்படாத அவசரப்படாத. நல்லா பாடுற. பாடு, இவனை பத்தி நல்லா பாடு. இறக்கவே கூடாது.
ஏய் ஏய் ஏய்
எங்க
இல்ல இல்ல, பெருமை சொல்றேன் பெருமை சொல்றேன் நான்.
அரைக்கு அழைத்து வேண்டி முடித்து கல்லை பெண்ணாக்கி கௌதம ரிஷின் ஒப்படைத்த தயரத ராமசாமி.
தூதனானடா
வரும் வழியிலே மிதிலாவிற்கு சென்று யாருமே வளைக்க முடியாத வில்லை முறித்து என் தாயாகிய சீதா பிராட்டியாரை திருமணம் செய்து வந்த கல்யாண ராமசாமி.
தூதனானடா அடே ரவணா அனுமன் தான் பெயர் தானடா.
இப்ப நீ பாடுற பாட்டு எங்க பெருமை இருக்கணும். உனக்கு மாலை மரியாதை போடுறேன்.
சரிப்பா.
பெரிய மாலை அவனுக்கு அதே போதும். அவன் அமைச்சு ஆயுதுக்கு அது அது எவ்வளவு தெரியுமா? முன்னூத்தி தொண்ணூறு ரூபாய். அது யாரும் வாங்கி மாட்டாங்க.
பத்து ரூபாய்
என்னையா அது யாருக்கே போதும். வாடி போட்டு போய் தான் தேவை.
இருபத்தோரு தலைமுறையான சூரியகுல வம்சத்தை கருவறுக்காமல் விடமாட்டேன் என்று வீர சபதமிட்ட அந்த பரசுராமனின் கர்வத்தை அடக்கிய கோதண்ட ராமசாமி.
ராமசாமி தூதனானடா அடே ரவணா அனுமன் தான் பெயர் தானடா.
வழியிலே கல்லை பெண்ணாக்கி கௌதம ரிஷியை ஒப்படைத்த தயரத ராமசாமி.
ராமசாமி தூதனானடா அடே ரவணா அனுமன் தான் பெயர் தானடா.
உன்னை பத்தி பெருமையா பாடுற.
சிற்றன்னை பெற்றிருந்த வரத்தால் ஓரோரும் தன்மகன் பரத நாடாளவும் பத்து வர எமதாண்டவன் ஸ்ரீராமன் காடாளவும் அன்னையின் வார்த்தையை தனமேல் தாங்கி பெற்ற தாயிடம் விடைபெற்று கானகம் புறப்பட்டு வந்திருக்கும் கைகேயி ராமசாமி.
ராமசாமி தூதனானடா அடே ரவணா அனுமன் தான் பெயர் தானடா.
அது பாட பாட எனக்கு இனிமே இருக்குது.
இருக்கா?
இருக்கும்.
குத்தாட்டு பாட்டு வந்து வந்து.
ஏண்டா டேய்,
முதல்ல உன் கொட்டத்தை அடக்கணும்.
ஆமா ஆமா.
வரும் வழியிலே கங்கா நதிக்கரை அடைந்து குகனை சந்தித்து, அடே குகா, வருத்தப்படாதே, என் தம்பிகளோடு உன்னையும் ஒரு தம்பியாக சேர்த்துக் கொள்கிறேன் என்று அருள்காட்டிய கௌசல்யா ராமசாமி.
ராமசாமி தூதனானடா அடே ரவணா அனுமன் தான் பெயர் தானடா.
பஞ்ச வடிவில் உனது தங்கை சூர்ப நங்கை மூக்கையும் முக்கியமானதையும் சேர்த்து அறுத்த சுமந்திரா ராமசாமி.
முக்கியமா
ராமசாமி தூதனடா, அடே ரவணா அனுமன் தான் பைய தானடா.
மூக்கு முக்கியமானது. என்ன முக்கியமானது?
ஓய் ஓய்,
என்ன
மூக்கு சரி, முக்கியமானதுன்னா என்ன?
மூக்கு சரியா? என்ன எனக்கு சந்தேகம் வைக்கிறதா?
அவன் தங்கச்சிக்கு பல்லாந்து பல்லாந்து இல்ல பல்லாந்து இல்ல.
பாத்தியா, இன்னும் இதானது பாரு குரங்கு
ஆணவம்.
ஆணுவா. பாத்தியா, விடக்கூடாது இதை. ஐயா ஐயா
பிறகு கிட்ட நடந்து வாலியை கொன்று சுக்கிரிமணிக்கு மணிமுடி சூட்டிய ஸ்ரீ ராமசாமி தூதன்
என்னடா இது?
ராமசாமி தூதனடா, அடே ரவணா அனுமன் தான் பைய தானடா.
என் அழைத்து இலங்கைக்கு தூதாக சென்று வா என்று அவர் விடவே அவர் கட்டளைக்காகவே காத்திருந்தேன்.
அப்படியே
நான் உனக்காகவே தாண்டி வந்தேன் கடலை, துண்டு துண்டாக நெருக்கி விடுவேன் உன் உடலை.
ஆஹா.
அதான்
எமது ஐயன் கட்டளை இடலை, அதனால் நான் உன்னை தொடலை.
ஓ,
சபாஷ். ஐயோ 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 ஐயோ, இந்த மாதிரிலாம் கேட்டதே கிடையாது. இதுவே கிடையாது.
என்னத்த கேட்டது கிடையாது.
ஆனா கவிதைலாம் சொல்லுதியா?
ஏய், எவ்வளவு அவமானப்படுத்துது, என்னடா வேலை?
எனக்கு ஒண்ணும் கவலை கிடையாது.
டேய் ராவணா,
குரங்கு இவ்வளவு திமிரா பேசுங்க வாக்கது இல்ல.
எமது பகவான் கரத்திருப்பதோ கோதண்டம், அதிலிருந்து புறப்படும் சண்ட பிரசண்டம், அதனால் சேருவா வைகுண்டம்.
நானு
கேளடா தடி முண்டம் தடி முண்டம் தடி முண்டம்.
ஆமா, இவன் இவன் தண்ணி முன்னதா தண்ணி முன்னதான்.
யாரடா தடி?
ஐயா சொல்றேன், இல்ல அங்க சொல்றேன்.
யாரடா?
இல்ல உக்காடுறா, உக்காரு ஐயா.
ராவணா சொல்வதை கேள்.
என்ன?
நீ யார்? எப்படி இருந்தவன்? சிவனை நேராக கண்டவன், பிரதீஸ்வர பட்டத்தெடுத்தவன், தமிழுக்கு முதலிடம் தந்தவன், தாய்க்கு பல தொண்டுகள் செய்தவன், தெலுங்கு பாஷை உற்பத்தி செய்தவனே தென்னிலங்கை வேந்தன் என்று கேள்விப்பட்டேன்.
உண்மை பெற்றவன், உண்மை.
உனது புகழ் கீர்த்தி கௌரவம் நிலைத்து வாழ வேண்டும் என்றால் தாயை கொண்டு போய் பகவானத்தில் விட்டு மன்னிப்பு கேட்பதுதான் சரி. இல்லை என்றால் தப்பாதவர் குறி. கண்டிப்பா போர்க்களத்தில் தாலி அறுப்பால் உன்மனை மண்டோடு
என்ன?
தாலி அறுத்துரு, தாலிட்டோம், தாலி அறுத்துரு. இவன் இருக்க மாட்டேன்.
வாடா, வாடா,
என்ன உன எடுத்துக்கிறீங்க?
இங்க வா, அடிக்க மாட்டேங்க, வா
அவ அடிமாட்டு சொல்லி கூப்பிட கீழே போடு வரேன்.
வாடா, என்னுடைய அம்மா வா.
ஆ வரேன். ஆ எடுக்காத. இல்ல அது சொல்லுது அப்படி ஆணவத்துமா, அதெல்லாம் நம்ம கேட்க கூடாது.
ம், ஆகட்டும், விடலாமா?
உன் பெருமை நீ சொல்லு.
விடக்கூடாது.
ம்
தாலி அறுத்தா மீண்டும் ஒரு கோயில் கட்டலான்ற.
ஆமா ஆமா கட்டிக்கிட்டவன்.
சரி விடு.
பத்து பொண்டாட்டி விட
ஏய்,
ராவணா, போகிறேன். போவதற்கு முன்பு உன் பத்து தலைக்கு சில புத்திமதி சொல்லிட்டு போறேன். அதை கேட்டு திரிந்தினால் திருந்து, இல்லை என்றால் நீ யமலோகத்துக்கு
என் பத்து த நானா என் பத்து தலைக்கு
ஆ
புத்திமதி.
புத்திமதி. சரி சொல்லடா பார்ப்போம்.
உன் பத்து தலையிலே ஒரு தலை உன் ஆட்சி நீதி என்பது அல்ல, ஒரு தலை பட்சமாகவே ஆட்சி புரிகிறாய். உனக்கு இரு தலை தாயை கொண்டு வந்து விட்டோமே, இதனால் ராம பானத்திற்கு இரையாகிடுமோ என்றும் மீண்டும் தாயை கொண்டு போய் பகவானுக்கு ஒப்படைத்தால் நம்மை பகைத்த தேவர்களெல்லாம் கை கொட்டி நகைப்பார்களோ என்றும் இப்படி அப்படிமா இருதலை கொண்டு விடுவிக்கிறார். உனக்கு மூன்று தலை, இன்னும் ஞானம் முத்தவே இல்லை. உனக்கு
சத்தியமா முத்தல, முத்தவே இல்ல.
டேய் யாருக்குடா?
அங்க சொன்ன பொட்டிக்காரர் சொன்ன பொட்டிக்காரர் முத்தவே மாட்டுது.
ஆமா.
உனக்கு நான்கு தலை, எல்லாம் நாய் தலை.
ஆ சத்தியமா நான் தான் காட்டே
டேய் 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 என்னடா?
டேய்,
இல்ல நாலா தலை சொன்னேன். நான் ஆ
இங்க தானே வேலை செஞ்சீங்கள, இது வரைக்கும் அவர் தலையை பார்க்கலையா?
எங்க பாத்துக்கிறேன் நானு?
தலையை தான் பார்ப்பேன்.
சித்திரைக்கு தான் பாப்பேன். நான் எங்க பாக்கிறதெல்லாம் கிடையாது, பாக்கிறதே கிடையாது.
இந்த ஆள் தலையை பார்க்கறதே இல்லை. மாதம் பிறந்தா எந்த தலையை பார்க்கற?
நான் நான் எந்த தலைப்பா
சரி விடு. உனக்கு ஐந்து தலை, என் பகவான் கோதண்டத்திற்கு அடையடா அஞ்சு தலை.
ஓ
உனக்கு ஆறு தலை, தாயை கொண்டு போய்விட்டு இனியாகிலும் பிழைத்தோம் பிழைத்தோம் என்று அடையடா நீ ஆறு தலை. உனக்கு ஏழு தலை, அளவு கடந்த செல்வத்தை நீ பெற்றிருக்கிறாய். அப்படி பெற்றிருந்த போதிலும் அந்த பிரம்மன் உனக்கு நல்ல எழுத்தையே ஏழு தலை. உனக்கு எட்டு தலை, எத்தனை வார்த்தை சொல்லி உன் மரமண்டைக்கு எட்டவே இல்லை.
எட்டாது.
உனக்கு ஒன்பது தலை, என் கேள்விக்கு சீக்கிரம் சொல்லடா உன் பதிலை. உனக்கு பத்து தலை, என் தாய்மையில் வைத்த பத்து தலையை மறந்தால் ஆயிற்று. இல்லை என்றால் உன் பத்து தலையும் பனங்குலை தென்னங்குலை வாழைக்குலை கேளடா தருதலை.
ஆ ஏய் தரதால காரா
யாரா தருதலா?
மன்னவத்து கருகிடு
நானா?
ஐயா காக்கா சொல்லிட்டியா?
ஜெய், எப்படி என்ன வார்த்தையை போல அவமானமா பேசியதோ இந்த குரங்கு இருக்கலாமா?
ஆ ஆஹா
கருகிடு.
இருக்கவே கூடாது.
இருக்கக்கூடாது.
இதோடு வெட்டி வீசி அழிக்கிறதா?
பாவம், தூதுவனை கொல்லுவது மிக மிக பாவம் அண்ணா.
என்ன
மாதரை கொன்றாலும் கொல்லலாம், தூதுவரை கொல்வது மிக மிக பாவம் அண்ணா. விட்டு விடுங்கள்.
இவனை விட்டு விடணுமா? டேய், நீ எல்லாம் எனக்கு தம்பி, நீ சொல்லி இதை நான் கேட்பதா? போடா.
இந்த கூட்டத்தில் தப்பி பிறந்த மனுஷன் அவள் மட்டும்தான் தெரிகிறது.
டேய், எப்படி இந்த குரங்கு நம்மை அவமானப்படுத்தியதோ இனி இதை வெட்டி பலன் கிடையாது.
ஆ கிடையாது.
இது எப்படி தெரியுமா செய்ய வேண்டும்?
எப்படி
இதோ இருக்குது பார்த்தாயா வாலு, இந்த வாலிலே தீய மூட்டு எரிந்து சாம்பலாகட்டும்.
வாழு கூட்டு ஆகட்டும் ஆகட்டும் ஐயா.
கொண்டு வாடா தீய. ஆகட்டும்.
என் வாழைக்கு தீ வைத்து விட்டால் நான் அழிந்து விடுவேன் என்னம்மா? அறிவு கட்டவனே, நீ வைத்த தீய உன் நாட்டிற்கு அழிவு, உமது கோட்டை கழிவு. தன்னப்பன் தன்னை சுட்டான், ஓட்டப்பன் ஓட்டை சுட்டான். தாயே, நீங்கள் இருக்க இடம் மட்டும் பத்தாமல் இருக்கட்டும். அழிக்கிற இலங்கையரா.